கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே காதலை முறித்ததால் தனிமையில் இருந்த வீடியோவை அனுப்பி இளைஞர் மிரட்டல் விடுப்பதாக இளம்பெண் புகார் அளித்துள்ளார். கல்லூரி முதல்வர், நண்பர்கள், பெற்றோர், உறவினர்களுக்கு அந்தரங்க வீடியோவை அனுப்பி மிரட்டல் விடுக்கும் நபர் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இதுகுறித்து தட்டி கேட்ட தனது குடும்பத்தினரையும் இளைஞர் அரிவாளால் தாக்கியதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல என் அப்பா அம்மா வீட்டுக்கு, எங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் வீடியோவா வந்து சென்ட் பண்ண ஆரம்பிச்சான். நாங்க இத அவங்க வீட்டுல இருக்கவங்க அக்கா அவங்க அக்கா கிட்டயும் அவங்க அம்மா கிட்டயும் நம்ம சொன்னோம். காம்ப்ரமைஸ் பண்ணி பேசிடலாம்னு தான் போனோம். ஆனா வந்து அதுக்குள்ள அவன் அருவாலாம் எடுத்து எங்களை தாக்க பார்த்தான். கையெல்லாம் வெட்ட பார்த்தான். நாங்க எவ்வளவோ போராடி பார்த்தோம். அப்புறம் கயிறை கீழே போட்டு கல்லை எடுத்து அடிச்சான். என் கூட பிறந்த அக்காவுக்கு தலையில அடிபட்டுருச்சு. இந்த கேப்ல அவங்களோட அவளோட அக்கா வந்து ஸ்கூட்டில இருந்த லேப்டாப் போனையும் எடுத்துன்னு போய் மறைச்சிட்டாங்க. அது கொடுக்கற வரையும் நாங்க போக மாட்டோம்னு சொன்னோம். உங்களால முடிஞ்சது நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க, நீங்க எங்க போறீங்களோ போய்க்கோங்க அப்படின்ற மாதிரி அவங்க திமிரா பேசினாங்க. ரெண்டு நாள் ஆகுது வந்து கேஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுனாங்க. ஆனா இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல.